அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாஸ்து அப்படிங்கிறது மிக அற்புதமானது. இதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக எடுத்துக்கிறாங்க. வாஸ்து இருந்தால் தான் ஒரு மனிதனால் உயிர் வாழ முடியுமா? அந்த காலத்துல எல்லாம் வாஸ்து அப்படிங்கிறது இருந்துச்சா? ஏன் இப்போ மட்டும் எல்லாரும் வாஸ்து வாஸ்து அப்படிங்கிறாங்க? வாஸ்துவிற்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன? வாஸ்துவிற்கும் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன? வாஸ்து அப்படின்னா முழுமையாக நம்ம தெரிஞ்சக்கூடிய விஷயங்கள் என்ன? வீடு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதா? வீடு தான் ஒரு மா ஒரு மனிதனுடைய கடனை தீர்மானிக்கிறதா? வீடு தான் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கிறதா? வீடுதான் திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையை தீர்மானிக்கிறதா? வீடுதான் அண்ணன் தம்பி உறவுகள், மாமன் மைத்துனன் உறவுகள், இதுபோல உங்களுடைய நட்பு வட்டாரங்களில் இருக்கக்கூடிய உறவுகளை தீர்மானிக்கிறதா? வீடுதான் வெளிநாடு வெளியூர் வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வெளிநாடு பயணங்களை தீர்மானிக்கிறதா? வீடுகள் தான் இறை நம்பிக்கையை தீர்மானிக்கிறதா? ஏன் ஒருவர் இறைவன் இறைவனை நோக்கி அதிகமாக பயணப்படுகிறார்? ஏன் ஒருவர் சன்னியாசி கோலம் பூண்டு வீட்டு மக்கள் உறவுகளை பிரிந்து கோயில்களில் வாழ்க்கையை நடத்துகிறார்? ஏன் ஒரு மனிதன் உறவுகள் இருந்தும் தனிமைப்படுத்தப்பட்டு ரோட்டோரங்களில் வசிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது? ஏன் ஒரு மனிதன் என்னதான் மக்களுக்கு நல்லது நினைத்தாலும் நல்லது செய்தாலும் கெட்ட பெயரை வாங்கிக் கொள்கிறான்? இதுபோல எண்ணற்ற கேள்விகள் ஒவ்வொரு மனதிலும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்கான விடைகளை தொடர்ந்து வரும் பதிவுகளில் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாஸ்து பற்றிய சந்தேகங்களை தொடர்ந்து வழங்க காத்து கொண்டிருக்கிறோம். இது நாள் வரை இதை பற்றி நாம் ஏன் பதிவிடவில்லை என்றால், வாஸ்துக்காக வாஸ்து பார்ப்பதற்காக ஒவ்வொரு நாளும் தினம் தினம் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறோம். மாதத்தில் குறைந்தது இருபத்தைந்து நாட்கள் வாஸ்து பார்ப்பதற்காகவே வெளியூர் வெளிநாடுகளுக்கு வெளி மாநிலங்களுக்கு பயணப்பட்டு கொண்டே இருப்பதனால் தொடர்ந்து பதிவுகளை உங்களுக்காக வழங்க முடியவில்லை. ஆனால் இனி வரும் காலங்களில் அதற்காக நேரம் ஒதுக்கி தினமும் குறைந்தது ஒரு எபிசோடாவது உங்களுக்கு வழங்க வேண்டும் என்பது எனது ஆசை. இது நாள் வரை எனக்கு வாய்ப்பளித்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், என்னை பின்தொடரும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் வாஸ்து பற்றி முழுமையான தெளிவு தெளிவான விளக்கத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.